Hello everyone, welcome back to my channel Review three sixty Recipes. three sixty Recipes. இன்றைக்கி நாங்கள் எங்களோட உம்மாட ஸ்டைலில் ரோல்ஸ் எப்படி செய்கிறேன்னு தான் பார்க்க போகிறோம். உம்மாட சமையல்னு சொன்னால் எல்லாருக்கும் நிச்சயமே பிடிக்கும், அது போல தான் எனக்கும். ஆனால் எங்களோட உம்மாட சமையல் வந்து நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும். வாங்க இப்போ எங்களோட உம்மாட ஸ்டைலில் எப்படி ரோல்ஸ் செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். இதுக்கு முதல்ல நாங்கள் மாவு ரெடி பண்ணணும். அதுக்கு நான் இப்போ ரெண்டு கப் கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். எந்த கப்பால் எடுக்கிறோமோ அதே கப்பால் ரெண்டு கப் கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. இப்போ நான் கோதுமை மாவை சேர்த்துட்டேன். அதுக்கு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்தது இதுக்கு ஒரு முட்டையும் சேர்த்துக்கோங்க. முட்டை இல்லாமையும் செய்யலாம், ஆனால் முட்டையோடு சேர்த்து செஞ்சீங்கன்னு சொன்னால் இன்னும் சூப்பராகிக்கும். அடுத்தது கொஞ்சமாக உப்பு. இதெல்லாம் சேர்த்து ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றி இதுக்கு நாங்கள் தண்ணி சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கொள்ளணும். இந்த பக்குவத்துக்கு இதை நீங்கள்
அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு நாங்கள் கறி செய்யணும். இப்போ இதை மாவை ஒரு பக்கமாக வச்சுட்டு கறிக்கு தேவையானதெல்லாம் பார்ப்போம். அதுக்கு நான் ஒரு மூணு மீடியம் சைஸ் வெங்காயம், அடுத்தது கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு நாலு பச்சை மிளகாய், லீக்ஸ் இதெல்லாம் தான் எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு தாச்சியை சூடு பண்ணி அதுக்கு கொஞ்சமாக ஆயில் சேர்த்து இதில் நாங்கள் வெட்டி வச்சுக்கிற வெங்காயம் எல்லாம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதோட தேவையான அளவு கருவேப்பிலை, பச்சை மிளகாய், லீக்ஸ் இதெல்லாம் ஒன்றுக்கா சேர்த்துக்கொள்வோம். இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள், உப்பு சேர்த்து இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லாவே வதங்கிட்டிக்கி. நீங்கள் இப்போ தான் எங்களோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நிறைய புதிய புதிய ரெசிபிஸ் எல்லாம் உங்களுக்கும் ட்ரை பண்ணி பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்போ இதுக்கு கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்திக்கோங்க. ஒரு காரத்துக்காக தான் நான் மிளகுத்தூள் சேர்த்திக்கொள்கிறேன். அடுத்தது கொஞ்சமாக கட்டர் தூள், இவ்வளோ தான் நான் சேர்த்திக்கிறேன். இப்போ கோழி போட்டு தான் நான் இது செய்ய போகிறேன். இதுக்கு நான் பொரித்த கோழி துண்டுகளை நல்லா மிக்சர் ஜாரில் போட்டு இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கொள்கிறேன். இதை நீங்கள் கூடுதலாகவும் அரைச்ச தேவையில்ல, துண்டு ஈக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கறிக்கு நாங்கள் நாங்கள் அரைச்சி வச்சுக்கிற கோழி துண்டுகளை சேர்த்துக்கொள்வோம். கறியை விட கோழி துண்டுகள் தான் கூடுதலாகவே ஈக்கி. ஏன்னு சொன்னால் டேஸ்ட் கூட ஈக்கணும் அப்படின்றனால தான் நான் இப்படி சேர்த்து செய்கிறேன். நீங்களும் ஒரு முறை இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட பிள்ளைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது இது நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது நல்லாவே வதங்கிருச்சு.
இப்போ நாங்கள் ரோல்ஸ் செய்ய ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ இந்த மாவை வந்து நாங்கள் ஒரு ஃப்ரை பேனில் இது மாதிரி ஊற்றி எடுத்துக்கோங்க. உங்களோட வீட்டில் நீங்கள் எப்படி ரோல்ஸ் செய்வீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதில் வந்து நான் ஒவ்வொன்றையும் பிகினர்ஸ்க்கும் செய்யக்கூடிய மாதிரி தான் தந்திக்கிறேன். யாருக்கு வேணாலும் இதை ட்ரை பண்ணி பார்க்கலும்.
நான் தந்திக்கிற ஒவ்வொரு ரெசிபியுமே இப்படி தான் நிற்கும். எல்லாருக்கும் ட்ரை பண்ணி பார்க்கக்கூடிய மாதிரி தான் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திக்கிறேன். மறக்காமல் நீங்கள் ஒவ்வொன்றையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ரோல்ஸுக்கு இப்படி தான் நாங்கள் ரோல்ஸை செஞ்செடுக்கிறது. இதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இதில் நான் ரெண்டு மூணு தடவை இதை வந்து செஞ்சு காட்டிக்கிறேன். ஏன்னு சொன்னால் பிகினர்ஸ் வந்து ஈஸியாக விளங்கி கொள்ளணும் அப்படின்றனால தான். உங்களுக்கு ஒன்றாவது ரெண்டாவது செய்ய போக்குள்ள கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். ஆனால் ஒரு மூணு நாலு அப்படி செய்ய போக்குள்ள நல்லா ப்ராக்டிஸ் ஆகிடும். இதை வந்து நீங்கள் சுத்த போக்குள்ள வந்து கொஞ்சம் இறுக்கமாக சுற்றிக்கோங்க. அப்போ தான் எங்களுக்கு கலராமல் அது ஒட்டி பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். நிறைய பேர் ரெசிபிஸ் எல்லாம் செஞ்சு பார்க்குறேன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. நிச்சயம் ஜஸாக்கல்லா. நீங்கள் அப்படி செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க உங்களுக்கு என்னமாலும் பிழைகள் வந்துச்சுன்னு சொன்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். செஞ்சதை நீங்கள் மறக்காமல் ஃபோட்டோ ஒன்று எடுத்து முடிஞ்சிச்சின்னு சொன்னால் சென்ட் பண்ணுங்கள். அப்போ எங்களுக்கும் மகிழ்ச்சியாயிக்கும். ஒவ்வொரு பிகினர்ஸும் நல்லா ரெசிபிஸ் எல்லாம் பழகிக்கொள்ளணும் அப்படின்றதும் எங்களோட சேனலோட ஒரு நோக்கமாயிக்கி. இப்போ இது நாங்கள் அதே மாவில் கொஞ்சம் நான் எடுத்து வச்சு அதிலேயே டிப் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். இப்போ இதை மாவில் டிப் பண்ணிவிட்டு அடுத்தது பிஸ்கட் தூள்லேயும் டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. இது போல் ஒரு முறை டிப் பண்ணி எடுத்தீங்கண்டாவே போதுமானதாக இருக்கும். நான் மீண்டும் இதில் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். இது மாதிரியே நீங்கள் டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. அதோடு நான் உங்களுக்கு சின்ன ஒரு நியூஸ் சொல்லணும்னு நினச்சிருந்தேன். என்னென்னு சொன்னால், உங்களுக்கு தேவையான உங்களோட வீட்டுக்கு தேவையான சகல வகையான சமையலறை உபகரணங்களும் வந்து எங்கள்கிட்ட மலிவு விலையில் இருக்குது. அப்படி யாருக்கும் வேணும் அப்படின்னு சொன்னால் மறக்காமல் காமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ இதை வந்து நாங்கள் ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளணும். சூப்பரான ரோல்ஸ் ரெடி ஆகிக்குது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரோல்ஸ் ரெசிபி பிடிச்சிருந்தா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இஃப்தார் டைமில், நோன்பு காலங்களில் உங்களுக்கு ரொம்பவே யூஸ் ஆகும். உங்களோட கிட்ஸுக்கு இதை செஞ்சு கொடுங்க. ஹஸ்பண்ட்மாருக்கு செஞ்சு கொடுத்து அசத்துங்க. மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சூப்பரான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். அதோட உங்கள் எல்லார்டையும் லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்பவே thanks. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.